அதை பிடிச்சி நான் வச்சிருந்தேன்னா கயாமத் நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கும், என் சமுதாயத்தினர் வந்து அதை சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க அப்படிம்பாங்களே. அது மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து அல்லாஹ் அதை வச்சிருந்தான். அதே மாதிரி மூசா நபியுடைய கைத்தடி வந்து அவளை வைக்க சொன்னான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எண்ணிக்கைங்கிற அந்த பைபிள் பழைய ஏற்பாட்டுல பதினேழாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம். அதே மாதிரி யாரும் அதை வந்து போய் டச் பண்ணக்கூடாது. எதை? அந்த பெட்டியை போய் டச் பண்ணீங்கன்னா செத்துருவீங்க. அதை போய் டச் பண்ணாங்கன்னா யாராவது செத்துருவாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, மூசா நபியுடைய சகோதரர், அவர் மட்டும்தான் அதை தொட முடியும். அல்லது அவருடைய வம்சத்தை சேர்ந்தவர் மட்டும்தான் தொட முடியும். எப்படி காபாவுடைய சாவி ஒரு வம்சத்துக்கிட்ட இருக்கு, அது மாதிரி இதோடைய வழிமுறையும் ஒரு வம்சத்துக்கிட்ட இருக்கு. அந்த வம்சத்துல வந்தவங்க தான் யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் அவங்க பள்ளிவாசல்ல இருக்காங்க, தெரியுதா? நேர்ச்சை ஏன் பண்றாங்க? ஏன் அது வேற வேற குழந்தை அந்த பள்ளிவாசல்ல சேவை செய்ய வேண்டியது தானே? ஏன் வேற குழந்தைன்னா வேற ஃபேமிலி பண்ண முடியாது. அல்லாஹ் அப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தான். குரான்ல அதை ஒத்துக்கிட்ட விஷயம் தானே. அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா வந்து நேர்ச்சை பண்ணுவாங்க, என் குழந்தைய வந்து நான் அந்த அந்த வேலைக்கு, இந்த சடங்கு செய்யற அந்த வேலைக்கு நான் விட்டுறேன் அப்படிம்பாங்க. பார்த்தா அது பெண் குழந்தையா போயிருவாங்க. ஜக்கியா அலைஹிஸ்ஸலாமும் அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க. அந்த வம்சம் பெருசா இருக்கும்ல, ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சம் பெருசாயிரும். அதனாலதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? ஹாரூனின் சகோதரியம்பாங்க, ஹாரூனுடைய சகோதரியா அப்படிம்பாங்க. ஹாரூனுடைய வம்சம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்துல அவங்க வந்தவங்க. அதுல ஒருத்தர் தான் யாரு? ஈசா நபி. அதே மாதிரி முதலாம் ராஜாக்கள் அப்படிங்கிற அந்த பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா எட்டாவது அதிகாரத்துல ஆறு டு பத்து வரைக்கும் வசனத்துல என்ன இருக்குன்னா, அந்த பெட்டியை வச்சுதான் கோயில் கட்டினாங்கன்னு சுலைமான் நபின்னு இருக்கு. அல் அக்ஸா மஸ்ஜிது கட்டும் போது அந்த தாபூத்து தான் வச்சாங்க. அதை வணங்குறது இல்ல, அதுக்கு ஒரு புனிதமான இடம். காபா மாதிரிங்க, அது ஒரு டப்பா மாதிரி ஸ்கொயரா கட்டிக்கிறது கர்ப்பகிரகம். இப்போ நமக்கும் காபா கர்ப்பகிரகம் தானே. காபாவுக்குள்ள எவனாவது போக முடியுமா? யாரும் போக முடியாது. பொதுமக்களுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது. அதை சுத்தி நாம நின்று வழிபாடு செஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் பைத்துல் முகத்தஸ்ல இது உள்ள அந்த பெட்டி இருக்கும். நம்ம காபாவுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, காலியா இருக்கு. ஆனா அங்க என்ன இருக்கும்? பெட்டி இருக்கும். நமக்கு இருக்கிற தாபூத்து எது? வெளியே இருக்கு. எது? மக்காம இப்ராஹிம். இப்ராஹிம் நபியுடைய பொக்கிஷங்கள் நாம வச்சிருக்கோம், அவங்களுடைய அந்த காலடி நாம வச்சிருக்கோம். அவங்க என்ன வச்சிருக்காங்க? மூசா நபியுடைய செருப்பும் வச்சிருக்கிறதா சொல்றாங்க, கைத்தடியும் வச்சிருக்கிறாங்க, பிளஸ் சுலைமான் நபியுடைய மோதிரம் இவங்க அதான் சீல் வச்சிருக்கிறாங்க. அது கூடுதலா வச்சிருக்கிறதா அந்த தகவல் வந்து கிடைக்குது. இது வந்து அந்த பெட்டி அங்க இருக்கிறதுனால கிரேட்டர் இஸ்ரேல் அதுதாங்கிறதும் புரியுது. இதுதான் அந்த பிராணிங்கிறதுக்கும் லிங்க் கிடைக்குதா, ஒரு செயின் கிடைக்குதா? அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங் ஆகுது அப்படிங்கிறோம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இஸ்ரேல் தான் அந்த பிராணி, அந்த பிராணிங்கிறது கிரேட்டர் இஸ்ரேலை தான் குறிக்கும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி அது கொடுமையான பிராணி தான், அது மனிதர்களை அடக்குமுறை செய்யற பிராணி தாங்கிறது பைபிள்லையும் இருக்கு. பைபிள்ல பாத்தீங்கன்னா பதிமூணாவது அதிகாரம் வெளிப்படுத்தின சுவிசேஷம். இது வந்து பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டுல புதிய ஏற்பாட்டுல வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதினொன்னுல இருந்து பதினெட்டு. இது பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சாப்டர். நம்மளுடைய கிதாபுல் ஃபித்தன் மாதிரி நம்ம ஹதீஸ்ல கிதாபுல் ஃபிதன் இருக்கும்ல, குழப்பங்கள், மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகள், அது வெளிப்படுத்தின சுவிசேஷம்னு பைபிள் இருக்கும். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே என்ன இருக்கும்னா இந்த ஃபித்னாக்கள், அந்த இறுதி கால அந்த முன்னறிவிப்புகள், இது மாதிரியான வசனங்கள் மட்டுமே தான் இருக்கும். இதுல வந்து பிராணி பத்தி வருது. இதுல தான் இந்த மார்க் ஆஃப் the பீஸ்டும் வருது. அவங்க ரொம்ப பாப்புலர் கிறிஸ்தவ உலகத்துல பாத்தீங்கன்னா, இவங்க ரொம்ப பாப்புலர். அதுல என்ன இருக்குன்னா, பின்னர் மண்ணிலிருந்து ஒரு விலங்கு வெளியே வர கண்டேன். அங்கும் பாரு, தாபத்துல அருதுதான். மண்ணிலிருந்து, மண்ணில்னா பூமி, பூமியிலிருந்து ஒரு விலங்கு. அப்ப அங்க மண்ணுக்கு என்ன டெபினேஷன் கொடுக்குறாங்கன்னா இஸ்ரேலை தான் சொல்றாங்க, ஜெருசலத்தை தான் அவங்களும் சொல்றாங்க. அது அரக்க பாம்பு போன்று பேசியது, நல்லதா கிடையாது, அரக்கனை போன்று அது பேசியது. அதுவும் பாரு, பேசும் விலங்குன்னு இருக்கு பாரு, அத்தாச்சி பேசும். சிறியவர் பெரியவர், செல்வந்தர் ஏழை, சுதந்திரமானவர் அடிமையானவர் ஆகிய அனைவரும் மீதும் அவரவர் வலது கையிலோ அல்லது நெற்றியிலோ குறி ஒன்றை அது இட்டுக்கொள்ளுமாறு செய்யும். இவ்வாறு அவ்விலங்கின் பெயரையோ அல்லது அந்த பெயருக்கு பொருத்தமான எண்ணையோ குறியாக போட்டுக்கொள்ளாத எவராலும் விற்கவோ வாங்கவோ முடியவில்லை. அந்த அச்சு போடாத யாருக்கிட்டையும் யாருனாலையும் விற்கவும் முடியல, வாங்கவும் முடியல. அதே ஹதீஸ் அப்படியே உண்மைப்படுத்துதா? ரசூல்லா சொன்ன மாதிரியே இருக்கு பாரு அந்த ஹதீஸ். அந்த பிராணி வரும், முத்திரை வைக்கும், அந்த முத்திரை இல்லைன்னா வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. பதிமூணாவது அதிகாரத்துல வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதினொன்னுல இருந்து பதினெட்டு வரைக்கும் அது ஃபுல்லாவே படிச்சு பாருங்க. அது வெளிப்படுத்தின சுவிசேஷம் எடுத்து ஃபுல்லாவே படிச்சு பாருங்க. ஈசா நபி எப்போ வருவாங்க, தஜ்ஜால் என்ன நடக்கும், அதை அப்படியே உள்வாங்கிடக்கூடாது. நம்ம குர்ஆன் ஹதீஸுக்கு முரண் இல்லாத விஷயங்களை கூடுதல் தகவல் வேணா அதை எடுத்துக்கலாம். ஆனா குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்த மாதிரி இருக்கிற விஷயம் மட்டும்தான் எடுக்கணுமே தவிர மாற்றமா இருக்கிற விஷயம் வந்து நாம் எடுத்துக்கூடாது. அதிலே வருது, என்ன வருதுன்னா, இந்த மூன்றாம் உலக கோயில் கட்டுவாங்கல்ல, மூன்றாம் கோயில், இந்த பிரதான ஆசாரியார் தானே உள்ள போக முடியும். ஹாரூனுடைய அந்த வம்சத்துல இருக்கிறவங்க, ஹாரூன் நபியுடைய அந்த வம்சத்துல இருக்கிறவங்க தானே அந்த கோயிலுக்கு போய் சேவை செய்ய முடியும், இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள போறது. அதுல என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, அந்த பதினோராவது அதிகாரத்துல இயேசு தான் அந்த கடைசி ஆசிரியரா ஆசாரியரா இருப்பாருன்ட்டு. பூசாரியா யார் இருப்பாங்க? இயேசு. இயேசு யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் யாரு? இல்ல இல்ல, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா யாரு? அவங்க தானே அவங்க நேர்ச்சை பண்றாங்க, என் மகள் வந்து இந்த பணியோட செய்யணும்ட்டு. அப்ப அவங்களுடைய பயனா இயேசு ஈசா நபி இருந்தா வாரிசுப்படி யார் அந்த கோயிலுக்கு பூசாரி? ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான். அப்ப அந்த பைபிள்லயும் வருது, மூன்றாம் உலக கோயில் கட்டும் போது ஈசா நபி வருவாங்க. அப்ப பிராணி மேட்ச் ஆகுது பாரு எப்படின்ட்டு, புரியுதா இல்லையா? ஈசா நபி தான் ஆசாரியார். இப்ப நாமளும் நம்புறோம்ல. இப்ப அங்க இமாம் யாரு? பைத்துல் முகத்தஸ்ல நம்ம சொல்றது அவங்க பாட்டுக்கு அவங்க கணக்குப்படி கோவில் பூசாரி, நம்ம கணக்குப்படி மஸ்ஜிது இமாமு, தலைமை இமாம், ஈசா நபிக்கு மேல எவன் இமாமு? அப்ப அந்த அடிப்படையில் வைக்கும் போது எல்லாமே மேட்ச் ஆகுது. இது சொல்லிட்டு அந்த பைபிள்ல வருது வசனம் எப்படின்னா, இந்த அந்த விற்கவோ யாராலோ வாங்க முடியாது, அந்த முத்திரை இருக்கிறதுனாலதான் வாங்க முடியும். அந்த முத்திரையும் எப்படிப்பட்டதுன்னா, ஒண்ணு அந்த பிராணியோடைய பேரு இஸ்ரேல்னே இருக்கணும், அல்லது அதோடைய நம்பர், இந்த ரெண்டு ஏதோ ஒன்று இருக்கணும். அந்த நம்பருடைய இது என்ன அதை அப்படின்னு சொல்லிட்டு இதை புரிந்து கொள்ள ஞானம் தேவை சொல்லிட்டு அந்த கோடு வேர்டுல பேசப்பட்டிருக்கு. இதை புரிந்து கொள்ள ஞானம் தேவை. புரிந்து கொள்ளும் ஆற்றல் உள்ளவர்கள் அந்த விலங்குக்குரிய எண்ணை கணித்து புரிந்து கொள்ளட்டும். ஆற்றல் சக்தி இருக்கிறவங்க நல்லா யோசிச்சு புரிஞ்சுங்க. அந்த எண் ஒரு ஆளை குறிக்கும், அது அறுநூத்தி அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி அந்த இதுதான் ட்ரிபிள் சிக்ஸ் சாட்டன் போடுறேன். ஸோ அந்த அடிப்படையில் இது கூடுதல் தகவலுக்காக பைபிளுடைய சில விஷயங்கள் வந்து சொல்லிக்கிறோம். இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கரன்சிக்காகவும் ஒற்றை அடக்குமுறையான ஒரு ஆட்சிக்காகவும் மனிதர்களை வந்து கொடுமை பண்ணி கண்ட்ரோல் பண்றதுக்காகவும். இன்னைக்கு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இல்லையா? இன்னைக்கு அவனால ஏதோ பண்ண முடியுதா? அதாவது சொல்றேன்னா, இந்த பயான் வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நாலு மாசத்துக்கு முன்னாடியே பேசுனா கொஞ்சம் அசால்ட்டா அதெல்லாம் ஆவர வேலையா எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றதெல்லாம் நடக்குமா, நாங்கெல்லாம் விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. இப்போ நல்லா புரியும். இப்போ நீங்க நம்ம எங்க உட்காந்துட்டு இருக்கிறோம், எப்படி உட்காந்துட்டு இருக்கிறோம். அல்லாம இப்ப ஒரு ப இது போட்டிருப்பாரு பாரு, இந்த பரிந்தைக்கு ஃபரியாத். இந்த பறவை ஒண்ணு இருக்கும், கிளி கூண்டுல போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. அது இப்படி முட்டு முட்டுன்னு இருக்கும். நான் விருப்பப்படி வெளியே போனேன், விருப்பப்படி வெளியே வந்தேன், இப்ப என்னை போட்டு கூண்டுல அடைச்சிட்டாங்க. அது எதை பேசுறாரு? அவர் நாட்டை பேசுறாரு. இன்னைக்கு அதுவும் சுருக்கி வீடாகி போச்சு. இன்னைக்கு இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல நமக்கு ஈத்திகாஃப் உட்கார வச்சிருக்காங்களா, சூப்பரா இருக்கு. இந்த இருபத்தி ஒரு நாள் நமக்கு நல்ல ட்ரைனிங். இதுதான் அது. இப்போ இந்த பயானு வந்து புரியும். அடக்குமுறையான ஆட்சி, கண்ட்ரோல் பண்ற ஆட்சி, கண்காணிக்கிற ஆட்சி, இன்னும் வந்து டைட் ஆகும், சும்மா கிடையாது. அதுல அதுலயும் அவரு சொல்ற அந்த மிருகத்துக்கு அந்த கிறிஸ்தவ பா பாதிரியார்கள் என்ன விளக்கம் சொல்றாங்கன்னு பார்த்தேன். அதுல வின்சென்ட் செல்வராஜ்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் பேசுறாரு, நல்ல ஆள், பிரில்லியண்டா இருக்கார். அவர் சொல்றாரு மிருகம்னா என்ன, இது மட்டுமே ஒரு பயானா பேசுறாரு. அறிவு இருக்கிறவங்க யோசிச்சு புரிஞ்சுங்கிறாங்கல்ல. பழைய ஏற்பாட்டுல வந்து தானியல்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கார். அந்த தானி அவர் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு தீர்க்கதரிசி. அவரு அவர் முன்னறிவிப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும். அவரு தான் துல்கர்னைனை பத்தி இதெல்லாமே சொல்லியிருப்பாரு. அந்த தானியேல் தீர்க்கதரிசி வந்து நாலு விலங்குகளை குறிப்பிடுறார். இது நாலுமே சர்வாதிகார ஆட்சியை குறிக்கும். இதுக்கு முன்னாடி பேசினா விலங்குன்னு பைபிள்ல பேசப்பட்டா அது சர்வாதிகார ஆட்சி. அப்போ இந்த விலங்கு என்ன?
சர்வாதிகார ஆட்சி தான். அது நாம சொல்லும் போது தெரியாது, அது ஆளும் போது தெரியும். இப்ப நாம சொல்லும் போது தெரியாது. இப்ப நாம வந்து இப்ப சொல்லிட்டு இருக்கிறோம், அது புரியாது, அது நடக்கும் போது தெரியுங்கிறதா விஷயம். அப்ப இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது மேட்ச் ஆகுது. அப்ப அவர் விளக்கம் கொடுக்கிறார், நாலு ஆட்சி இருந்துச்சு, அந்த அசிரியர்கள் வந்து அடிச்சது. ஏற்கனவே பனி இஸ்ரேல்களை ரெண்டு பேர் சுழுக்கு எடுத்தாங்களே, ரோமர்களும் அசிரியர்களும். அதுக்கு பெரும் பைபிள் என்ன இருக்கு? விலங்குன்னு தான் இருக்கு. அது அந்த ரெண்டு பேர் எதுக்கு அந்த விலங்கு எதுக்கு அல்லாஹ் சாட்டி விட்டுருக்கான்? அநியாயம் பண்ணும் போது அல்லாஹ் சாட்டி விட்டான். ஆனா குரான்ல சொல்லும் போது அதை விலங்குன்னு சொல்லல. ஆனா குரான்ல சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? பாதுகாக்கப்பட்ட வேதம் கொடுத்துட்டான், அல்லாஹ் தெளிவா மிஷன் என்னன்னு புரிய வச்சுட்டான். நம்ம கண்ணுக்கே தெரியலைங்கிறோம். ரசூலுல்லாஹ்க்கு ஒரு மிஷன் இருந்தது தெரியலைங்கிறோம், அவர் ஒரு தீன் இருந்ததுன்னு தெரியலைங்கிறோம், அவர் ஒரு பொருளாதாரம் பேசுனது தெரியலைங்கிறோம். ரசூலுல்லாஹ் உனக்கு பொருளாதாரம் சொன்னது தெரியல இல்ல, கரன்சியை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உனக்கு தெரியல இல்ல, அப்போ சீலை வாங்கிக்கோ, எல்லா கரன்சியும் ஹலால் தானே வையே, அப்போ தெரியும் என்ன பாதிப்பு. அதே ரசூலுல்லாஹ் சொல்ற கரன்சி நீ அப்பவே நின்று இருந்தா, இன்னைக்கு மேற்குல இருந்து சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. உதிக்கிறதுக்கு முன்ன அதான் சொன்னால அல்ல அமலுன்னு செஞ்சா அதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தா யூஸ் ஆயிருக்கும். இன்னைக்கு அந்த பழைய உலகத்தை நம்மளால கொண்டு வரவே முடியாது, விட மாட்டாங்க. இன்னைக்கு எடுத்துங்க, ஒரு பொய்யை நம்மளால எதிர்கொள்ள முடியல. இருக்குங்கிறான், அவ்வளவுதான். நீ இல்லைன்னு என்ன சொல்லுவ? இருக்கு, வெளியே போனா அட்டாக் ஆயிரும், வெளியே போகாது. இல்லைங்க எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லைங்க அப்படிங்க. நீ பிரச்சனை இல்லம்பாடா, எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, என்ன பேசுவீங்க? கப்பு சிப்புன்னு உக்காந்துட்டு இருக்கான், ஒண்ணும் இல்லைங்க. உலமாக்கள் ஃபத்வா எப்படி வருது? வருங்க இப்படி கை ரசூலா இப்படி கை கழுவு சொன்னாங்க, இப்படிதான் கழுவு சொல்லி கத்து கொடுத்தாங்க. நம்ம நம்ம அப்பவே அப்டேட்டு, எப்படி அம்மா அப்பவே அப்டேட்டு, அப்படி இப்படி இப்படி விதவிதமா முட்டு கொடுத்துட்டு நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த நிலைமை வந்து வந்துடக்கூடாது, புரியுங்களா? இது நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து நம்ம வந்து சேஃப்டி பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கோல்டு காயின் தப்பிச்சோம். பணம் பேப்பர்னு வச்சிருந்தா டிஷ்யூ பேப்பர் தான் அது. அது வந்து ரொம்ப பெரிய ஒரு யூஸ் வந்து அதுதான். பேப்பர் வச்சு பொட்டலம் கட்டலாம், கள்ளக்காய் சாப்பிடலாம், இதெல்லாம் பண்ணலாம். எத்தனை பேப்பர் வச்சிருந்தாலும் சரி அஞ்சு பைசா பிரயோஜனம் வரப்போறது இல்லை. இது ஒரு மோகம், மிக மோசமான ஒரு நிலைமை நோக்கி போட்டுருக்கோம், தடாலடியா போயிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஒரு வைரஸ், அதாவது அதுதான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாமா. இது ஒரு ட்ரையல் தான் நமக்கு. நமக்கு நிரந்தர வாழ்க்கை இதாங்க. இனிமே சாப்பாடு தட்டுல வீட்டுல ஆளு அவ்வளவுதான். வெளியே பேசுனா நாக்கு அறுத்துருவான், ஓரமா உட்காந்து. இன்னைக்கு வேகமா இப்ப வேலை செய்யணும். இப்ப இந்த காலகட்டம் இப்போ ரெண்டு வருஷம் இப்ப லீவ் விடுவாங்க, பரவாயில்ல நம்மளை ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. இந்த ரெண்டு வருஷத்தை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தெரியல, நல்லா பயன்படுத்தி நம்ம செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தீனை வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தணும், அதை நோக்கி போகணும். இந்த மக்கள் என்ன மறுமை நாள் தங்களிடம் திடீரென வந்துவிட வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், ரொம்ப மறுமை நாள் வந்து உனக்கு அறிவிப்பெல்லாம் கொடுத்து சுதாரிக்கிறதுக்கு உனக்கு ஆப்ஷன்லாம் கொடுத்தா யூஸ் பண்ணிக்க மாட்டீங்களா? திடுதிப்புன்னு உங்க முன்னாடி வந்து நிக்கணுமா? அதன் அடையாளங்கள் நிச்சயமாக வந்து விட்டன. அடையாளம் முதல்ல அவர் எப்ப பேசுறான் பாருங்க, அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷம் முன்னாடி சொல்றான், அப்பவே வந்துருச்சேங்கிறான். எனவே அது அவர்களிடம் வந்துவிட்டால் அவர்களுக்கு நினைவூட்டப்படும் நல்லுபதேசம் எவ்வாறு பயனளிக்கும்? அப்ப இப்பவே நாம சுதாரிச்சுக்கணும். இத்தனை நாள் நம்ம செஞ்ச அந்த தவறுகள் அதை எல்லாமே வந்து தவறு, நம்ம எந்த மார்க்கத்தை தவறா ஸ்டடி பண்ணோமோ நம்மளுடைய அந்த விருப்ப வெறுப்பு எல்லாமே எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு சரியான கொள்கையின் பக்கம் இனி வந்து காப்பாத்தாது. ஏன்னா அடி செருப்படி எல்லாருக்கும் உழுவு போகுது. எந்த ஜமாத்துக்கு ஏ ஜமாத்துக்கு உழுவு போகுது, பி ஜமாத்துக்கு உழுவு போகுது, எந்த ஜமாத்தும் இங்க தப்பிக்க போறது இல்லை. அதுல இருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றலை தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்ன கேள்வினா, இப்போ ஐம்பது நாள் முடிகிற மாதிரி, அதாவது அந்த அரை வருடம் அரை நாள் வந்து முடிகிற ஸ்டேஜில் இருக்கும். இப்போ இந்த மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கணக்குப்படி ஒரு, அதாவது எக்ஸாக்டாக அது அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஐநூறுனா ஐநூறு அப்படியே கோடி கிழிச்ச மாதிரி அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு முன்ன பின்ன ஐநூற்றி பத்து ஐநூற்றி இருபது அதெல்லாம் நடக்கும். மொத்தத்தில் என்ன விஷயம்னா, இப்போ எண்டில் வந்துட்டோம், இன்னும் இருக்கிறது ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் தான் இருக்குன்னு அந்த உம்மத்துடைய தவணை. இதுக்குள்ளே எல்லாமே நடக்குமா? இதுக்குள்ளே எல்லாமே நடக்குமா அல்லது நாம் என்ன ஆவோம் அப்படின்னு மாதில் இஸ்லாம் எப்போ வருவாங்க என்ன? இது என்னன்னா நல்லா புரியுது. இந்த உம்மத்து அதோடைய சொந்த கெப்பாசிட்டியை வச்சு அது சொல்லப்பட்ட அந்த கடமையை செய்யுமான்னு கேட்டால் செய்யாதுங்கிறது டிக்ளேர் ஆன விஷயம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, பனி இஸ்ராயல்கள் வந்து என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் நீங்களும் செய்வீங்கன்ட்டு. பனி இஸ்ராயல்கள் கொடுக்கப்பட்ட பணியில ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா? அப்ப நமக்கும் தோல்வி தான் கிடைக்கும். அது யாருக்கு குறிக்கும்னா அரபுகளுக்கு. நாமன்னா யாரு? நாம இல்ல, கிப்லா உனக்கு எனக்கு கொடுக்கப்படல, கிப்லா கொடுத்தவனுக்கு. இது வந்து இஸ்ரார் அஹமது வந்து இது விளக்குறாரு. இப்ப இந்த தவணை, இந்த ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வருட தவணை யாருக்குன்னா, யாருக்கு அல்லாஹ் அரபியில கொடுத்தானோ அவங்களுக்கு ஃபசீலத் இருக்குல்ல. இந்த உலகத்துடைய இமாம்கள் யாரு? அரபுகள் தான். முஸ்லிம் சமுதாயத்துடைய இமாம்கள் யாரு? இந்த உம்மத்துடைய லீடர்கள் யாரு? குறைஷிகள் தான் வந்து தலைமை தாங்கணும். அப்ப லீடர் ஒழுங்கா இல்லைன்னா லீடருக்கு தான் அடி விழுவும். அதனாலதான் குறைஷிகள் அழிக்கப்படுவாங்க. அந்த லீடர்ஷிப் யார்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு போனாங்க? சின்ன சின்ன கூட்டத்துக்கிட்டே கொடுத்துட்டு போனாங்க, கொடுத்துட்டு போல அன்சாரிகள்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. குறைஷிகள்கிட்ட சொன்னாங்க, பாரு பன்னெண்டு கலீஃபா நீங்க தான் இருக்க போறீங்க, ஒழுங்கா ஆட்சி பண்ணுங்க, நீங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னா உலகம் ஒழுங்கா இருக்கும், இல்லைன்னா எல்லாம் கெட்டுருன்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில கடமை தவறுனது குறைஷிகள், அரபுகள். அப்ப அந்த உலக இமாமத்தை அவங்ககிட்ட இருந்து புறங்கப்படும். அவங்க தலைமையில உலக கிலாஃபத் ஏற்படாதுங்கிறத அது குறிக்கும். உம்மத்தே அழிக்கப்படுமான்னு கேட்டா உம்மத்தை அழிக்கப்படாது. அஜமிகளை கொண்டு அல்லாஹ் வேலை வாங்குவான். புரியுதா? அரபுகளுடைய டைம் தான் ஓவர் ஆயிரும், அஜம்களே தான் வேலை செய்வாங்க. அதுதான் நபிசுலாம் சொல்றாங்க. ஆஹ் சஹாபாக்கள் இருக்கிற ஒரு சபையை பார்த்து நபிசுலாம் சொல்றாங்க. திருமிதில ஆஹ் திருமிதியில வந்து இருக்கக்கூடிய ஹதீஸ் சொல்றாங்க, இந்த சிறந்தவங்க யாருன்னு சொல்லும்போது அது ஒரு அது தனி ஹதீஸ். ஆமா, நபிசான் சொல்றாங்க, இந்த உம்மத்துல சில பேர் பின்னாடி வருவாங்க, உங்களை எந்த அளவுக்கு நம்புறேனோ அந்த அளவுக்கு நான் அவங்கள நம்புறேங்கிறேன். இப்ப சஹாபாக்கள் அந்த காலத்துல வாழ்ந்தவங்கள எந்த அளவுக்கு நம்பணுமோ அந்த அளவுக்கு உங்க அவங்கள நான் நம்புறேன், அவங்க அந்த வேலை செய்வாங்க. ஆனா அஜமிகள்ங்கிறாங்க. அதையும் சொல்றேன், பின்னாடி வருவாங்கன்னா அரபுன்னு ஃபிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அரபு சம்பளம் இல்லை, இப்ப அரபுகளுக்கே முட்டு கொடுக்கணும் அவங்க. அவங்க அது சில பேருக்கு நிர்பந்தம். இந்த ஹதீஸ் பொருந்தாது, அரபுகள் அழிக்கப்பட மாட்டாங்க, அழிக்கப்பட மாட்டாங்க, உனக்கு சேர்த்து விழும் அந்த டைம்ல மவன் நீ அங்க இருக்கணும். இவன் சுழு குழும்போது சேர்த்து விழுவும், ஃபிரௌன் விழும்போது ஹாமானு சேர்த்து தானே போனான், அது மாதிரி இவங்களும் சேர்த்து போவான். அப்போ.